Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கறது மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை 55ஆம் சங்கீதம் 22ஆம் வசனம். 55ஆம் சங்கீதம் 22ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். நீதிமானா இருப்போமா? ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். மனுஷன் மேல பாரத்தை வைக்காதீங்க, சொந்தக்காரன் மேல பாரத்தை வைக்காதீங்க, யார்ட்டையும் போய் எதையும் கொட்டாதீங்க. அன்னாள் எல்கானா நல்ல புருஷன் தான். எல்கானா நல்ல புருஷன் தான். அவளுக்கு 2 மடங்கு பங்கு கொடுத்தான். நல்ல ஹஸ்பண்ட் இருக்கலாம், நல்ல ஹஸ்பண்ட் இருந்தாலும் குழந்தை கொடுக்கறது கர்த்தர் தானே. அவளுடைய பெனின்னாள் சக்காலத்தை ரொம்ப ஏளனம் பண்ணான். ஏளனம் பண்றவங்களும் பக்கத்துல வச்சிருக்கிறார், ஆதரிக்கிறவங்களும் பக்கத்துல வச்சிருக்கிறார். ஒரு பக்கம் ஏளனம், ஒரு பக்கம் ஆதரவு, ரெண்டும் பக்கத்துல இருக்குது. ஆனா ரெண்டுத்துக்கு நடுவில் நீ இருக்கிறாய். ஆனா ஏளனம் பண்ணும்போது ரொம்ப வலிக்குது. என்னதான் ஆதரவு இருந்தாலும் கர்த்தர் தானே ஆதரவு. என்னதான் அன்னாள் உனக்கு ஆதரவா உன் புருஷன் இருந்தாலும், 2 மடங்கு உனக்கு பலன் கொடுத்தாலும் பங்கு கொடுத்தாலும், உனக்கு ஒரு குழந்தை பாக்கி கொடுக்க கர்த்தரால தானே முடியும். ஏன்னா கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் ஒரு சுதந்திரம் அல்லவா? ஒன்னு ஆசீர்வதிக்கிறது கர்த்தர் தானே. வேலையா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், எந்த காரியமா இருக்கட்டும் கர்த்தர் தானே ஆசீர்வதிக்கணும். அப்படி இருக்கும்போது என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? ஆகையினால ஒரு பக்கம் பிளஸ் இருக்கு, ஒரு பக்கம் மைனஸ் இருக்கு. சரி, ரைட், ஓகே. இப்ப கர்த்தர் பேசிட்டு இருக்கிறார். என் லைஃப் அப்படிதான் இருக்கு பிரதர், கலங்காதீங்க தங்கச்சி. கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். நிச்சயமா தேவன் உங்களுக்கு அற்புதம் செய்கிறதை நீங்கள் காண கர்த்தர் உங்களுக்கு கிருபை தர வல்லவராய் இருக்கிறார். Thank you Lord. பரலோகம் திறந்திருக்கிறதுக்காய் நான் ஸ்தோத்தரிக்கிறேன். Thank you Lord. இந்த பார்த்து கொண்டிருக்கிற சகோதரி அனுஷியா, உங்க மேல கர்த்தருடைய கரம் தொடுகிறது. கர்த்தர் உங்களுக்கு ஒரு பதிலை கொடுக்கிறார், வாசலை திறக்கிறார், நல்ல செய்தியை கொடுக்கிறார். சரி, கவனிங்கள். கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள். மனுஷன் மேல அல்ல, கர்த்தர் மேல. வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தர் மேல வச்சுட்டு ரிலாக்ஸ்டா இருங்க. என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். என் நுகம் மெதுவாயும் என் லகு மிருதுவாயும் இருக்கும், என் சுமை மிருதுவாயும் இருக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். இன்றைக்கு உங்க பாரத்தை நீங்க சுமக்காதீங்க. கர்த்தர் மேல வச்சு ரிலாக்ஸ்டா இருங்க, ரிலாக்ஸ்டா இருங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். என்ன பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, சப்மிட் டு the Lord. கொட்டிருங்க, கர்த்தர்ட்ட போய் கொட்டிருங்க, கொட்டி தீர்த்துருங்க. பொருத்தனையோட ஜெபிங்க, பொருத்தனையை நிறைவேற்றுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை கைவிட மாட்டார். இன்றைக்கு உங்களை பார்த்து கொண்டிருக்கிற எல்லா அக்கா தங்கச்சி அண்ணன்மார்களுக்கும் சொல்லுகிறார், மனம் திறந்த தேவ சமூகத்துல இருதயத்தை ஊற்றி விடுங்க. உங்களுக்கு என்னெல்லாம் சொல்லணும் தோணுதோ அத்தனையும் சொல்லுங்க. அவர் எல்லாவற்றையும் உற்று கேட்கிற நல்ல தகப்பன். நீங்க கொட்டிட்டு மனம் திறந்து கொட்டிட்டு ஒரு அரை மணி நேரம் ஜெபிச்சுட்டு அப்புறம் மைண்ட் பாருங்க, மைண்ட் ரிலாக்ஸ்டா இருக்கும், ஹார்ட்ல ஒரு ஆறுதல் இருக்கும். பரிசுத்த ஆவியானவர் வந்து உங்களை தேற்றுவார் மகளே, தேற்றுவார் மகனே. பலப்படுத்துகிற கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கிறதை நான் பார்க்கிறேன். Thank you Lord. நன்றி செலுத்துகிறேன். Thank you Lord. நன்றி. பரலோகம் திறந்திருக்கிறதை பார்க்கிறேன். Thank you Lord. நன்றி. பரலோகம் திறந்திருக்கிறதை பார்க்கிறேன். இயேசுவின் கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். Thank you Lord. ஒரு பேரை கர்த்தர் காண்பிக்கிறார், ரஷிகா.
Rashika, தேவ கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். You are watching. The Lord is noting down that you are watching. God is going to answer your prayers. God is with you. Don't think that God is not with you. He is with you only. உனக்கு பதில் கொடுக்கிற அற்புதத்தை நீ காண்பாய். சொல்லும் பொழுது ரேகா, ரேகா, உன் கண்ணீருக்கு பதில் உண்டு மகளே. எல்லா ஆசீர்வாதமும் எனக்கு தள்ளி தள்ளி வச்சிடறாரு. நான் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இல்ல, கர்த்தர் இன்னைக்கு ஒரு அற்புதம் செய்வார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. உங்கள் கண்கள் அதிசயங்களை காணும். யாரோ ஒருத்தர் உங்களுடைய டாக்குமெண்ட், அதாவது என்ன டாக்குமெண்ட்னா உங்களுடைய இது, அது எக்ஸாமினேஷன் சர்டிபிகேஷன்ஸ் இருக்குல்ல, ஏதோ சர்டிபிகேட்டினுடைய டாக்குமெண்ட்டுக்காக நீங்க அப்ளை பண்ணிட்டு காத்திருக்கீங்க. கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். சம்படி இந்த டிரான்ஸ்ஃபருக்காக ட்ரை பண்ணிருக்கீங்க, கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். நேம் டிரான்ஸ்ஃபருக்காகவும் ஒருத்தர் ட்ரை பண்ணிருக்கீங்க, கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். இந்த வார்த்தைகள் எல்லாம் இயேசு நாமத்தில் நடக்கட்டும். கொட்டிருங்க, கர்த்தர்ட்ட சொல்லிட்டே இருங்க, பேசிக்கிட்டே இருங்க. நீங்க எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ கர்த்தர்ட்ட பேசிக்கிட்டே இருங்க. Don't be quiet. Always keep on talk to the Lord, talk to the Lord, talk to the Lord, talk to the Lord. ஏனோக்கை போல பேசிக்கிட்டே தேவனோட சஞ்சரித்துட்டே இருங்க, வாக் பண்ணிட்டே இருங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறத உங்க கண்ணும் பார்க்கும், சுத்தி இருக்கிற எல்லா கண்ணும் பார்க்க வைக்கும். உங்க கண்ணும் அற்புதத்தை பார்க்கும், உங்களுக்கு அற்புதத்தை செய்கிறது எல்லா கண்ணையும் கர்த்தர் எல்லா கண்களையும் பார்க்க வைப்பார். இந்த அற்புதம் நடக்கிறத நான் பார்க்கிறேன். Take this prophetic word, receive it in Jesus name. பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு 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 ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கிற்று. பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த வார்த்தை உங்க எலும்பு நரம்பு தசை அத்தனையும் உள்ளே புறப்பட்டு போகிறதை பார்க்கிறேன். Receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.